நம்ம தீபன் வந்து எனக்கு கடல் பாசி உரத்தை வந்து முதல் முதல்ல அறிமுகப்படுத்தினாரு. நான் இதுவரை அதை பயன்படுத்தினதில்லை. இந்த மாதிரி கடல் பாசி உரம் பயன்படுத்துங்க, நீங்க நல்ல பலன் கிடைக்கும், மரங்கள் எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாருங்க. எனக்கு வந்து அதுல பெருசா ஒரு நம்பிக்கை வரலைங்க. ரெண்டாவது தீபன் கிட்ட வந்து நான் எல்லா மரத்துக்கும் எடுக்கலைங்க, ஒரு ஐம்பது மரத்துக்கு மட்டும் கொடுங்க, நம்ம பயிற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேங்க. ஒரு ஐம்பது மரத்துக்கு கொடுத்து குறைஞ்சது ஒரு நாற்பத்தி அஞ்சு நாள்லயே சின்ன மாற்றங்கள் நிறைய தெரிஞ்சுது. மரங்கள் எல்லாம் நல்லா பச்சையம் திரும்பிச்சுங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இது ஒரு இதுதான் இந்த ப்ராடக்ட் தீபன் கொடுத்த Galway Krisham based on seaweed extract அப்படின்னு ஜிசி பவர் அப்படிங்கிறது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மார்க்கெட்ல வந்து நிறைய கடல் பாசி உரங்கள் எல்லாருமே தயாரிக்கிறாங்க, எல்லாருமே கொடுக்குறாங்க. விவசாயிகள் வந்து ஏமாற வேண்டாம், நல்ல தயாரிப்புகளை வாங்கி நீங்க பயன்படுத்துங்க, அதுக்குரிய பலன் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா இதை வந்து நான் ஒரு நாற்பத்தி அஞ்சு நாள்லயே மரங்கள் வந்து பச்சையம் திரும்ப ஆரம்பிச்சது. இப்ப நம்ம மரங்கள் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அந்த மஞ்சள் அரிச்ச.